நாளை தமிழ் மக்களுக்கான பிரச்சனைக்கு என்ன தீர்வை தரப்போகிறது, எவ்வாறு இந்த அரசியல் மாற்றங்களை நோக்கி நகர வேண்டும் என்பதில் உங்களுடைய கரிசனைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், உங்களுடைய எண்ணங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதற்காக உங்களோடு பேசுவதற்கும் சிங்கள மக்களுடைய எண்ணங்களோடு சேர்ந்து செல்வதற்கும் இந்த நாட்டிலே நாங்களும் எங்களுக்குரிய மொழி, எங்களுக்குரிய பண்பாடு, எங்களுக்குரிய நில அடையாளம், பூர்வீக குடிகளான எங்களுடைய இந்த மண்ணினுடைய சொந்தத்தோடு நாங்கள் இந்த தேசத்தில் உங்களுடைய இனக்குழுமமாக நாங்கள் உங்களோடு சேர்ந்து வாழ, நாங்களும் நீங்களும் தேசத்தில் ஒன்றாக இருந்தாலும் இரண்டுபட்ட தேசத்துக்கு இரண்டுபட்ட இனக்குழுமங்கள் என்பதை அடையாளத்தோடு வாழ்வதற்கு நாங்கள் விரும்புகிறோம். கிறிஸ்துவுக்கு முற்பட்ட கால வரலாற்று சிந்தனையை கைவிட்டு 21ஆம் நூற்றாண்டுக்குரிய நவீன சிந்தனையின்படி இனப்பிரச்சனையை அணுக வேண்டும். கூட நான் காலை இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் உரைகளிலே பார்த்தேன், இனவாதம் வேண்டாம், இனவாதம் பேசினால் நடவடிக்கை எடுப்போம். டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொன்னதை பார்த்தேன், வரவேற்கிறேன். உங்களோட சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அந்த சொல் என்பது ஒருவரை ஒருவர் அடக்குவதாக இருக்கக்கூடாது. உரிமை பறிக்கப்பட்டவர்களும் உரிமை பறிப்பவர்களும் ஒரே சகோதரர்களாக எப்படி வாழ முடியும்? அந்த சேகுவேரா எப்படி ஒரு உரிமை குரலை உலகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பேசினாரோ அந்த சேகுவேராவாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அந்த லெனினாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த ஏங்கல்ஸாக இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த மாவோ சேதுங்காக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். ஆகவே நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். தயவு செய்து சிந்தியுங்கள். தொடர்ந்தும் ஏமாற்றங்களோடு இனம் இருக்காது. உங்களோடு சேர்ந்து இந்த நாட்டிலே எங்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற சுயாட்சிக்கான அரசியல் முறை பற்றி பேசுவதற்கு நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய சமாதான கதவுகளை திறந்து வைத்திருக்கிறோம்.
நமக்கு இந்த நாட்டில் தேசிய ஒற்றுமையானது மிகவும் முக்கியமாக கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கின்றது. இந்த இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட பிளவுகள், இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட விரிசல்கள், இனங்களுக்கு இடையிலே பல்வேறு தரப்பட்ட மோதல்கள் இடம்பெற்றன. ஆகவே இந்த நாட்டை பொறுத்தவரையிலே எங்கள் அனைவருக்கும் ஒரு மிகவும் முக்கிய கடப்பாடு இருக்கின்றது. நாங்கள் இந்த அனைத்து மக்களையும் ஒன்றாக நாங்கள் சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு அமைவாக இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக அந்த விடயத்தினை ஏற்றுக்கொண்ட அந்த விடயத்திற்கு தலைமை தாங்கும் ஒரு அரசாங்கம் இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் என்ற ரீதியிலே அந்த அதாவது எந்த விதமான அடிப்படைவாத சம்பவங்களையும் ஊக்குவித்து இந்த இந்த அரசாங்கத்தின் பயணத்தை திசை திருப்ப அவர்கள் எத்தனிப்பார்கள் என்று சொன்னால் அது தொடர்பாக நிச்சயமான நடவடிக்கைகள் எடுத்து மக்கள் மத்தியிலே ஒரு நிரந்தர சமாதானமும் நிரந்தர சாந்தியினையும் நாங்கள் உருவாக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இன்று நாட்டில் ஒவ்வொருவர் இடையிலும் குரோதமும் சந்தேகமும் அதிகளவில் வலுப்பெற்றுள்ளது. எமது இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாம் எமது எதிர்கால சந்ததிகளுக்கு அவ்வாறான நாட்டை கையளிக்க கூடாது என்ற பொறுப்புடன் செயற்பட வேண்டும். இன, மத, மொழி, பிரதேச பேதங்களுக்கு அப்பால் ஒன்றுபட்டு வாழவே அனைத்து மக்களும் விரும்புகின்றனர். நாடு முன்னேறுவதற்கான எல்லா வளமும் நமது நாட்டில் இருக்கின்றன. அந்த வளங்கள் எல்லாம் சூறாடப்பட்டு இருக்கின்றபடியினால் எமது நாடும் இன்னும் பின்னடைவுக்கு காரணமாக இருக்கின்றது. அதே நேரம் சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சியாளர்களும் இந்நாட்டு மக்களை இன மத மொழி ரீதியில் பிரித்து வைத்து அரசியல் செய்தனர்.